எனது மனம் கவர்ந்த எழுத்தாளர் கூத்தங்குடி அழகு ராமானுஜன் எழுதிய காவிரி மண்ணின் நேற்றைய மனிதர்கள் நூலிலிருந்து சின்னப் பயல் சிவஞானம் எனும் தலைப்பிலான படைப்பினை வாசிக்கிறேன். இனிக்க கல்லாதது எட்டிக்காய், கசக்க கல்லாதது நெல்லிக்காய். நெல்லிக்காயின் அபூர்வ குணம் என்ன தெரியுமா? தன்னை மென்ற வாய் பருகும் தண்ணீரையும் தித்திக்க செய்யும். நெல்லிக்காய் போன்ற அபூர்வ மனிதர்கள் பலரை பார்த்திருக்கிறேன். அவர்களில் ஒருவர் ம. பொ. சிவஞான கிராமணியார். எனது பள்ளி பருவத்தில் தமிழகத்தின் செல்வாக்குமிக்க அரசியல் தலைவர்களில் ஒருவராக விளங்கியவர். ராஜாஜியின் அன்புக்கு பாத்திரமானவர். தமிழரசு கழகம் எனும் கட்சியின் தலைவர். வீரபாண்டிய கட்டபொம்மனை நாம் நினைக்க காரணமாக இருந்தவர். வெண்கலக் குரலில் தமிழ் பேசிய வித்தகர். செங்கோல் பத்திரிகையின் ஆசிரியர். தூய கதராடையில் தோற்றம் தந்தவர். சிலப்பதிகாரத்தின் மேல் அவர் வைத்திருந்த பற்றும் கட்டுரைகள் எழுதி புகழ் பரப்பிய நுண்ணறிவும் கண்டு வியந்த தமிழகம் சிலம்பின் செல்வர் என்று அவரை அழைத்தது. இளமை காலத்தில் அச்சி கோர்ப்பவராக பணியாற்றியவர். அவர் அச்சக பணி புரிந்தபோது மேஸ்திரியாக இருந்தவர் திருஞானம் பிள்ளை. மாப்போசியின் தமிழ் ஆர்வத்திற்கு தூண்டுகோலாக இருந்தவர். ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் தமிழ் நூல்களில் ஊக்கம் கொண்டு வாசித்த Ma. Po. Si மேல் எல்லையில்லா பிரியம் கொண்டிருந்தவர். சின்ன பயலே சிவஞானம் என்றுதான் அழைப்பார் மேஸ்திரி திருஞானம் பிள்ளை. ஒரு நாள் சிறு பிழை நிகழ்ந்தது. உரிமையாளர் திருஞானம் பிள்ளையை கடுகடுத்து பேசிவிட்டார். தன்மானம் உடையவர் பிள்ளை கணக்கை நேர் செய்தார். வேறு அச்சகத்தில் சேர்ந்தார். மாலை பொழுதில் அச்சக வாசலில் வந்து நிற்பார். மாப்போசியை சந்திப்பார். அங்கிருந்த மரத்தடியில் சிறுபொழுது சேர்ந்து அமர்ந்து பேசுவார். விடைபெற்று செல்வார். ஒரு நாள் மதிய இடைவேளையில் Ma. Po. Si பிள்ளையை தேடி சென்றிருக்கிறார். ஏதோ ஒரு புத்தகம் விலைக்கு வாங்க வேண்டும் என்றும் அதற்கு எட்டனா பணம் வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார். பிள்ளை அந்த புத்தகத்தை இரவலாக வாங்கித் தருவதாக சொல்லியிருக்கிறார். சொந்தமாகவே வாங்கிவிட முடிவு செய்திருக்கிறார் Ma. Po. Si. தனது செருப்புகளுக்கு பல ஒட்டுக்கள் போட்டு முடிந்து விட்டது. இன்றாவது புது செருப்பு வாங்கலாம் என்று கருதி எட்டனா மீந்து வைத்துள்ளார் திருஞானம் பிள்ளை. மாப்போசியின் புத்தக வேட்கை அவரது சித்தத்தை மாற்றிவிட்டது. எட்டனாவை மாப்போசியிடம் தந்தார். புத்தகம் கைக்கு கிடைத்தது. ஒரு வாரம் கழித்து Ma. Po. Si அவர் வீட்டிற்கு எட்டனாவோடு சென்றார். கொடுக்க விளைந்தார். பிள்ளை ஏற்க மறுத்தார்.
சிவஞானம், புது செருப்பு வாங்கியிருந்தால் அந்த காசின் மதிப்பு காலடியில் மிதிபட்டு கொண்டிருக்கும். இன்று உன் அறிவை அரசாட்சி செய்கிறது. நீ ஒரு மேதையாகப் போகிறாய், நம்புகிறேன். அந்த புண்ணியத்தில் என் எட்டனாவுக்கும் பங்கிருக்கட்டும். உருக்கத்துடன் பேசினார். சுவை கருதி தேநீர் பருகினர், காலம் கருதி பிரிந்தனர். ஆண்மகவு இல்லாதவர் பிள்ளை. இரண்டே இரண்டு பெண்கள். திருமணம் செய்து கொடுத்தார். காலம் கடுகிக் கொண்டிருந்தது. சென்னை வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நாகப்பட்டினத்தில் இருந்த தன் மகள் வீட்டிற்கு வந்துவிட்டார். Ma.Po.Si பிரபலமாகிட தலைப்பட்டார். பிள்ளை அவரோடு தான் பழகிய நிகழ்ச்சிகளை தன்னை சார்ந்தவர்களிடம் சொல்லி சொல்லி பூரித்திருக்கிறார். சிலர் சந்தேகப்பட்டு கிண்டல் பேசியிருக்கின்றனர். தன்மானக்காரராகிய பிள்ளை ம.பொ.சிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். பதிலே வரவில்லை. நொந்து போய்விட்டார். Ma.Po.Si மறந்து விட்டதாகவே முடிவு கட்டிவிட்டார். ஒரு மாதம் கழிந்தது. நாகை அவுரித்திடலில் Ma.Po.Si பேசவிருப்பதை தெரிவிக்கும் சுவரொட்டிகளை கண்டார். சின்னப் பயல் சிவஞானம் வருகிறான் என்ற பூரிப்பு ஒருபுறம், தம்பட்டம் அடித்து கொண்டதால் ஒரு சிலர் கிண்டல் செய்யும் பாதிப்பு மறுபுறம் குடிகொண்ட நெஞ்சோடு நடமாடிக் கொண்டிருந்தார். Ma.Po.Si நாகை வந்தார். அவர் தங்கியிருந்த வீட்டுக்காரரின் கார் பிள்ளையின் வீட்டிற்கு சென்றது. கையோடு அழைத்து வந்தது. கார் நின்றது. எதிர்பார்த்து வாசலில் நின்ற Ma.Po.Si முதுமை எய்துவிட்ட பிள்ளையை ஆறத் தழுவி அழைத்து சென்றார். ஒரு பொட்டலத்தை பிரித்தார். பிள்ளை விரும்பி அணியும் புதிய குரோம்பேட்டை தோல் செருப்புகள் பளபளத்தன. தனது கைகளால் பழைய செருப்புகளை கலற்றினார். புதியவற்றை அணிவித்தார். மேஸ்திரி ஐயா, என்றும் நான் உங்கள் சின்ன பயல் சிவஞானம்தான். உங்கள் எட்டனாவின் புண்ணியம்தான் என்னை பெரிய மனிதனாக்கி உள்ளது. உங்கள் திருவடிகளில் புதிய செருப்புகளை அணிவித்த பின்புதான் உறவை புதுப்பிக்க வேண்டும் என்று கருதினேன். அதனால்தான் பதில் கடிதம் போடவில்லை, மன்னிக்கவும். கம்பீரத்தோடு பேசிய Ma.Po.Si அவர் பாதங்கள் தொட்டு வணங்கினார். அந்த நிகழ்ச்சியின் போது அருகில் இருந்தவர் திருவாரூர் தங்கவேல் பிள்ளை, காங்கிரஸ்காரர். திருத்துறைப்பூண்டி சாலையில் சாக்கு கடை வைத்திருந்தார். என்னிடம் நெகிழ்ச்சியோடு சொன்ன அவரது வார்த்தைகளில் தாம்பூல வாடை வீசுகிறது.